வணக்கம். வாழ்க்கையில் நம்ம வந்து ஏதாவது ஒரு காரியத்தை செய்வோம், ஒரு நல்ல விஷயத்தை செய்வோம், ஒரு 4 பேருக்கு தெரிஞ்ச ஒரு நல்லதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தோம்னா அதுக்கு தடையாக நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர் தான். ஐயோ இது என்ன, இது என்ன வீடியோவில், இது என்ன யூடியூப்பில், இது என்ன, இது எதுவாக இருந்தால் என்னங்க, நல்லது சொல்ல போகிறோம், நம்ம என்ன பொல்லதான் சொல்ல போகிறோம். ஒரு நல்லது சொல்கிறது கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ எதிர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, இதுவே நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து அடங்கி ஒடுங்கி நம்மளுக்கு எந்த ஒரு இது வாய்ப்பும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு இருக்கோ இல்லையோ சாப்பிட்டுக்கிட்டு என்னத்தையும் நம்ம வாழ்க்கையை நம்ம ஓட்டிகிட்டு இருந்தோம்னா ஏன் கேட்க கூட ஆள் இருக்காது, என்னன்னு பார்க்க கூட ஆள் இருக்காது. அதுவே நம்ம ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலாம்னு சொல்லி செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஐயையோ அவன் அப்படி செய்கிறா, அவன் அப்படி செய்கிறா, அவன் அப்படி செய்கிறா, என்ன தான் மக்களுக்கு புரியுமோ என்ன தான் நினப்பாங்களோ தெரியலை. சரிங்களா? நம்ம ஒரு கடவுள் விஷயத்தோட கடவுளோட இணைந்து நம்ம பயணப்பட்டு நான் வந்திருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் எனக்குள்ளே இருக்கிற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், அது வந்து பிறருக்கு தெரியாது. யாருக்கு என்ன புரியுதோ அது அவங்க புரிதல், யாருக்கு என்ன புரியுதோ அது அவங்களோட புரிதல். என்னோடய புரிதல் வந்து ஒரு 16 வருஷமாக வந்து கடவுளோட பயணம் பண்ணி எனக்குள்ளே பேசுகிற விஷயம், எனக்குள்ளே நடக்கிற விஷயம், இது எல்லாம் வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். பிறருக்கு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது. இவன் என்னத்தையும் சொல்கிறேன் என்னத்தையும் செய்கிறேன்னா அது வந்து அவங்களோட செயல், அது அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க சொல்லுவாங்க. எனக்கு தோன்றதை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ இதை சொல்கிறதுனால கூட பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள். இது என்ன அவங்க அதில் பேசுகிறாங்க, இது என்ன அவங்க அதில் பேசுகிறாங்க. தப்புன்றதை வந்து ஒரு தப்பான விஷயத்தை வந்து ஒரு தப்புன்னு சொல்லிட்டா கூட மனசாரி போயிடும். நல்லது சொன்னால் கூட பொல்லதாக தான் இருக்குது. நம்மளை வந்து எதனால் அப்படி வைக்கிறாங்கன்னா பணப்பழக்கம் இல்லை, பணம் இல்லை. பணம் இருக்கிறவங்க 1000 தவறுகள் செய்துட்டு கூட அவங்க நாட்டுக்கு அவங்க பயணப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பணம் இல்லாத நாம் என்ன செஞ்சாலும் தவறாக இருக்குது, எதை தொட்டாலும் தவறாக தெரியுது. அப்படி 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 எப்படின்னு எனக்கே ஒன்றும் புரியலை. இந்த மனிதர்களுக்குள்ளே இருக்கிற குணங்களை நினைத்தா மனசுக்குள்ளே வேதனையாக தான் இருக்குது. சரி, நம்ம அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா வந்து நமக்குள்ளே இருக்கிற கடவுளுக்கு வந்து நம்ம உண்மையாக இருக்க போகிறோம், கடவுளை பற்றிட்டு தான் நம்ம சொல்ல போகிறோம். எந்த ஒரு பொய்யோ பித்தலாட்டமோ நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. நமக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வெளியில் சொல்கிறோம், அவ்வளோதான். அப்படின்னு தான் நான் வந்து என்னுடைய பயணங்களை நான் தொடங்கி போயிட்டுருக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு போகட்டும், அது எது எப்படியா இருந்துட்டு போகட்டும். நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லுவோம், நல்ல விஷயத்த சொல்லுவோம், அதுக்கு மேலே கடவுள் பார்த்துக்கிட்டோம். வணக்கம்.